நாங்கள் தான் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டோம் என உருட்டோ உருட்டு என உருட்டும் திராவிட கட்சிகள் போல் அல்லாமல் சட்டென தேவைப்பட்ட இடத்தில் தேவையானதை செய்து அசத்தியுள்ளார் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaysankar. பிஜி தீவு வாழ் தமிழர்களின் தற்போதைய தலைமுறைக்கு தமிழ் எழுதவும் படிக்கவும் பேசவும் தெரியவில்லை என்ற குறை நீண்ட நாட்களாக இருந்து வந்தது. ஆனால் அவர்களுக்கு தமிழ் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அதிகமாகவே இருந்தது. இந்த நிலையில் பிஜி வாழ் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த நபர்கள் சொன்னதை கேட்டதும் jaysankar எடுத்த முடிவுதான் இப்போது தெரிய வந்துள்ளது. நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் jaysankar சென்ற ஆண்டு பிஜி நாட்டிற்கு அரசு முறை பயணமாக சென்றிருந்தார். அங்கிருந்த தமிழ் வம்சாவளியினர் அவரிடம் தமிழாசிரியர் இல்லை என்ற குறைபாட்டை எடுத்து வைத்தனர். இதனை கேட்ட jaysankar ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு மூன்று தமிழ் ஆசிரியர்களை தமிழ் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருக்கிறார் என்கிற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. தமிழ் ஆர்வலர்களை இந்த விஷயம் சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் இது தொடர்பான செய்திகள் எந்த மீடியாக்களிலும் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிஜி தீவில் வசிக்கும் ஒருவர் வெளியிட்ட வீடியோவால் இந்த சம்பவம் உலகிற்கு தெரிய வந்துள்ளது.
அதே மாதிரி எல்லாமே இலவசம் தான்.
குழந்தைகள் தமிழ் படிக்கிறாங்களா? தமிழ்
இப்பதான் வந்து இப்ப jaysankar வந்திருந்தாங்க போன வருஷம் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் வந்திருந்தாரு.
ஆமா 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 ஓகே
இங்க வந்திருந்தப்ப அவருடைய மீட்டிங்ல எல்லாம் சேர்ந்து அவர் வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு டூ மூணு பேர் வராங்க.
ஓகே
மூணு தமிழ் டீச்சர் ஊர்ல இருந்து வராங்க.
ஓகே. ஓ பரவாயில்லைங்க.
ஆமா, அவங்களுக்கும் பர்மிட்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல வந்துருவாங்க.
ஸோ இப்போ இங்க இருக்க தமிழ் வம்சாவளி குழந்தைகள் வந்து தமிழ் படிக்கலாம் இனிமேல், விருப்பம் உள்ளவங்க படிக்கலாம்.
ஆமா, விருப்பம் உள்ளவங்க படிக்கலாம்.
ஓகே ஓகே.
எக்ஸாம் மாதிரி இப்பெல்லாம் பண்ணல அவங்க. ஏன்னா வந்து எக்ஸாம்னு வச்சா வந்து சிரமமா இருக்கும்னு சொல்லி.
அது ரொம்ப கஷ்டம், இனிமேல் ஆரம்பிச்சு கஷ்டம்.
ஆமா ஆமா, அதனால வந்து ஜஸ்ட் ஒரு நாலேஜுக்காக
ஓகே. ஆனா ஸ்கூல்ல ஹிந்தி ரெகுலரா படிக்கிறாங்க, அது ஜென்ரல் லாங்குவேஜாவே இருக்கு, கம்பல்சரி.
ஹிந்தி கம்பல்சரி.
ஓகே ஓகே
ஆமா, ஃபிஜியன் அதாவது இங்க லோக்கல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து ஹிந்தி கம்பல்சரிங்க.
ஓகே. அது நேஷனல் லாங்குவேஜ் தான்.
போ ஆமா, போலீஸ்ல இருந்து எல்லாமே ஹிந்தி பேசுவாங்க.
ஓகே.
உங்களுக்கும் எனக்கும் கூட தெரியாது. அவங்க நம்ம எனக்கே கொஞ்சம் கூச்சமா இருக்கும் அவ்வளோ.
ஆமாமா ஆமாமா, அது அஃபிஷியல் லாங்குவேஜ் இல்லைங்க.
ஆமா ஆமா, அதனால
ஃபிஜி, இங்கிலீஷ், அப்புறம் ஹிந்தி, இந்த மூணுமே.
ஆமா,
ஒரு பேருந்து நிறுத்தத்தை திறந்து வைக்கவே பல லட்சங்கள் செலவு செய்து விளம்பரம் தேடிக்கொள்ளும் இந்த காலத்தில் முக்கியமான விஷயம் ஒன்றை அயல் நாட்டில் உள்ள தமிழர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க உடனடியாக செய்து கொடுத்துவிட்டு அமைதியாக அவரது வேலைகளில் கவனம் செலுத்தும் தமிழரான வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் பணி பாராட்டுக்குரியதுதானே. பிரதமர் மோடி உலகின் எந்த நாட்டிற்கு அரசுமுறை பயணமாக சென்றாலும் அங்கு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி எங்கள் தேசத்தில் உள்ளது என்பதை கூற மறப்பதே இல்லை. அத்துடன் நிற்காமல் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை யோசித்து செய்யும் வல்லமையும் பெற்றுள்ளார். அந்த வரிசையில் jaysankar செய்த இந்த முக்கியமான விஷயம் இப்போது வெளியாகி வைரலாகி வருகிறது.
அதே மாதிரி எல்லாமே இலவசம் தான்.
குழந்தைகள் தமிழ் படிக்கிறாங்களா? தமிழ்
இப்பதான் வந்து இப்ப jaysankar வந்திருந்தாங்க போன வருஷம் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் வந்திருந்தாரு.
ஆமா ஆமா ஆமா. ஓகே
இங்க வந்திருந்தப்ப அவருடைய மீட்டிங்ல எல்லாம் சேர்ந்து அவர் வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு டூ மூணு பேர் வராங்க.
ஓகே
மூணு தமிழ் டீச்சர் ஊர்ல இருந்து வராங்க.
ஓகே. ஓ பரவாயில்லைங்க.
ஆமா, அவங்களுக்கும் பர்மிட்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல வந்துருவாங்க.
ஸோ இப்போ இங்க இருக்க தமிழ் வம்சாவளி குழந்தைகள் வந்து தமிழ் படிக்கலாம் இனிமேல்.
ஆமா, விருப்பம் உள்ளவங்க படிக்கலாம்.
விருப்பம் உள்ளவங்க படிக்கலாம். ஓகே ஓகே அது ரொம்ப கஷ்டம், இனிமேல் ஆரம்பிச்சு கஷ்டம்.
எக்ஸாம் மாதிரி பிளான் பண்ணல அவங்க. ஏன்னா வந்து எக்ஸாம்னு வச்சா வந்து அஹ், சிரமமா இருக்கும்னு சொல்லி. ஆமா ஆமா அதனால வந்து ஜஸ்ட் ஒரு நாலேஜுக்காக.
ஓகே, ஆனா ஸ்கூல்ல ஹிந்தி ரெகுலரா படிக்கிறாங்க, அது ஜென்ரல் லாங்குவேஜாவே இருக்கு, கம்பல்சரி.
ஹிந்தி கம்பல்சரி.
ஓகே ஓகே
ஆமா, ஃபிஜியன், அதாவது இங்க லோக்கல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து ஹிந்தி கம்பல்சரிங்க.
ஓகே அது நேஷனல் லாங்குவேஜ் தான்.
போ ஆமா, போலீஸ்ல இருந்து எல்லாமே ஹிந்தி பேசுவாங்க.
ஓகே, ஆமாமா ஆமாமா, அது அஃபிஷியல் லாங்குவேஜ் இல்லைங்க.
உங்களுக்கும் எனக்கும் கூட தெரியாது. அவங்க நம்ம எனக்கே க- கொஞ்சம் கூச்சமா இருக்கும் அவ்வளோ. ஆமா ஆமா, அதனால
ஃபிஜி, இங்கிலீஷ், அப்புறம் ஹிந்தி, இந்த மூணுமே.
ஆமா.